அனைவருக்கும் அன்பு வணக்கம். Sri Murugan Spiritual And Astrology சென்டரிலிருந்து உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ராஜேஸ்வரி பேசுகிறேன், அமெரிக்காவில் இருந்து. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ஆய்வு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வந்து செகண்ட் பேபி வந்து இல்லை, எதனால வந்து இந்த மாதிரி தடை வந்து ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கு ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த கணவரோட ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இவரோட ஜென்ம லக்னம் வந்து ரிஷபம். இப்போ ஏஎல்பி லக்னம் வந்து என்னவா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா துலாமா போயிட்டு இருக்கு. அதுல நட்சத்திர புள்ளி வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சித்திரை மூன்று. சரி, இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த துலாம் வீட்டோட அதிபதியான ஆஹ் சுக்கிர பகவான் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்றாம் இடத்திலேயே தான் இருக்கிறாரு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஹ் ஜாதகர் வந்து தன்னை பற்றின சிந்தனையில தான் இருக்கிறாரு அப்படின்றத இது வந்து நமக்கு வந்து உணர்த்துது. சரிங்களா? சோ ஒரு ஆணுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வந்து இருக்கா அப்படின்றதுக்கு வந்து வீரியம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு வந்து நம்ம மூன்றாம் பாவத்தை வந்து பார்க்கணும். மூன்றாம் பாவத்துக்கு வந்து மூன்றாம் வீட்டோட அஹ் அதிபதி வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அஹ் குரு பகவான். குரு பகவான் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்க அஹ் மிதுனத்துல வந்து இருக்கிறாரு. சோ அது மூன்றாம் வீட்டுக்கு ஏழாம் இடமாகவும் ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடமாகவும் நல்ல இடத்துலதான் வந்து இருக்கிறாரு. சோ வீரியத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இவருக்கு வந்து இப்போதைக்கு இல்லை அப்படின்றத இவரோட ஜாதக கட்டம் வந்து நமக்கு நல்லா வந்து தெரியப்படுத்துது. இப்போதைக்கு இவருக்கு ஆஹ் இந்த துலாம் வீடு வந்து ஏஎல்பி இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு வந்து ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமாவே இவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இல்லை அப்படின்றது வந்து நம்ம ரிவர்ஸ் ப்ராசஸ் வந்து இங்க வந்து பண்ணணும். ஸோ அப்ப இப்ப வந்து ஏஎல்பி புள்ளி வந்து துலாம்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி கன்னி வீடா வந்து இருந்திருக்கும். சோ கன்னி வீட்டுல இருந்திருக்கும் போது அதனோட கன்னி வீட்டோட அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் புத பகவான். புத பகவான் வந்து அப்ப எங்க இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல, அதாவது குழந்தைக்கான முயற்சியில வந்து அவர் இருந்திருக்கிறாரு அப்படின்றத இது வந்து நமக்கு வந்து உணர்த்துது. சோ இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. சோ அப்புறமும் ஏன் வந்து இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா ஆஹ் இப்ப நம்ம பெண் ஜாதகத்துக்கு வந்து போகணும். பெண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜென்ம லக்னம் வந்து கும்பம் அவங்களுக்கு. ஏஎல்பி லக்னம் வந்து அஹ் மிதுனமா வந்து போயிட்டு இருக்கு. அதுல நட்சத்திர புள்ளி வந்து புனர்பூசம் மூன்று. மிதுன வீட்டோட அதிபதி வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புத பகவான். அவர் வந்து எங்க இருக்கிறாருன்னா ஏஎல்பிக்கு இரண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. சோ இது வந்து எதை குறிக்குது? ஜாதகரோட சிந்தனை வந்து எதை பற்றின இருக்கு? அவரோட குடும்பம், வருமானம், இதை பற்றின சிந்தனையில வந்து இந்த ஜாதகர் வந்து இருக்கிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து மூன்றாம் பாவம் வந்து நம்ம பார்த்தோம். பெண்களுக்கு வந்து கருப்பையை வந்து நம்ம வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஸோ ஒரு கருப்பை தான் வந்து ஒரு குழந்தைய வந்து தாங்குறது இல்லைங்களா? ஸோ அதனால அது வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான் வந்து ஆஹ் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்ப இவங்களோட கர்ப்பப்பை வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்ப அதுக்கு வந்து நம்ம எந்த பாவத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தை பார்ப்போம். எட்டாம் வீட்டோட ஆஹ் அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து எங்க இருக்கிறாரு? எட்டாம் இடத்துக்கு எட்டுல இருக்கிறாரு. ஸோ இது வந்து எதை குறிக்குது? அவங்க வந்து கர்ப்பப்பை வந்து சரியான ஆஹ் அதை தாங்குற குழந்தையை வந்து தாங்குற அளவுல வந்து அந்த கர்ப்பப்பைக்கு ஆஹ் இப்போதைக்கு சூழ்நிலை இல்லை அப்படின்றத காட்டுது. இது இப்போதைக்கு மட்டுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப இங்க வந்து புனர்பூசம் மூன்று, கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்து இங்கதான் வந்து அந்த ஆஹ் ஏஎல்பி புள்ளி வந்து இருந்துகிட்டு இருக்கும். எட்டாம் வீட்டுல இருக்கிற சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா இங்க எட்டாம் இடத்துக்கு எட்டுல தான் இருந்திருக்கிறாரு. சோ அதனாலதான் வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இல்லை அப்படின்றத இந்த பெண்ணோட ஜாதகம் வந்து நமக்கு ஈஸியா வந்து தெரியப்படுத்துது. இப்ப வந்து நட்சத்திர புள்ளி வந்து மாறினதுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்பவே இவங்களுக்கு வந்து ஆஹ் கிட்டத்தட்ட இந்த பெண்ணுக்கே வந்து நாற்பத்தி ஐந்து வயது வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால ஆஹ் இது வந்து அவங்களுக்கு சாத்தியம் இல்லை. கிட்ட சூழ்நிலைகள் வந்து ஒத்து வந்தாலும் அவங்களோட உடல்நிலை வந்து அதுக்காக ஒத்து வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில இல்லை. ஆஹ் ஸோ அதனால அவங்க அந்த முயற்சியை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. இப்போ நம்ம ஏஎல்பி மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஆண் அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகத்தை வச்சு குழந்தை பாக்கியம் வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஏஎல்பி மெத்தட்ல ரொம்ப ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இந்த ஜாதக ஆய்வுல வந்து ஏன் இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த ஆய்வு வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நிலைக்கு வர உதவிய அனைத்து ஆன்மாக்களுக்கும் குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.